வணக்கம். parapara kanni Nool Veli. parapara kanni பாடலை எழுதியவர் thayumanavar. திருச்சியை ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். இதில் இரண்டு கேள்விகள் கேட்கலாம். 1, திருச்சியை ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கான பதில் thayumanavar. ரெண்டாவது, thayumanavar ஆற்றிய பணி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தலைமை கணக்கர். parapara kanni thayumanavar பாடல்கள் என்னும் நூலில் உள்ளது. thayumanavar பாடல்கள் தமிழ்மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் தமிழ்மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் nool என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் thayumanavar பாடல்கள். தம் உயிர் போல் எவ்வுயிரும் என தொடங்கும் இப்பாடல் parapara kanni என்னும் தலைப்பில் உள்ளன. கன்னி என்பது இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. இதில் கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் 2 அடிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.